Hi my dear eleventh standard students. So இன்னைக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட. ஸோ லெவன்த் ஸ்டாண்டர்ட் இன்னைக்கு சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு தமிழ் நடந்து முடிஞ்சிருக்கு, அப்புறம் கெமிஸ்ட்ரி நடந்து முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு உங்களுக்கு என்ன எக்ஸாம் அப்படின்றது கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அதற்கான என்னென்னலாம் படிச்சிருக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அப்புறம் இந்த வருஷம் நடந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே நான் கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். அது ஃபுல்லாகவே ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இன்னைக்கு நடந்த எக்ஸாமுக்கானது ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் சி. நிறைய பேர் லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக அப்போ தான் குவார்டர்லிக்கு போடுற அப்டேட்ஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். First one option C, second one பார்த்துட்டிங்கன்னா option D, third one option A அன்னம் கிண்ணம், ஃபோர்த் ஒன் வந்து ஆப்ஷன் சி மொட்டு, ஃபிஃப்த் ஒன் வந்து ஆப்ஷன் ஃபஸ்ட்டு, சிக்ஸ்த் ஒன் வந்து ஆப்ஷன் தேர்டு, செவன்த் ஒன் வந்து ஆப்ஷன் செகண்டு, எயித் ஒன் வந்து ஆப்ஷன் ஃபோர்த்து. ஓகேங்களா? Ninth one option third, tenth one வந்து ஆப்ஷன் செகண்ட். நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா three into two six mark கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டின்ஸ்லாம் ஃபுல்லாகவே செக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு உங்களுக்கு பயாலஜி பயாலஜி எக்ஸாம்னு நினைக்கிறேன். அதற்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸை முதல்ல ஃபுல்லாகவே நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்க. அப்புறம் இந்த வருஷம் நடந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே நான் பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். அந்த கொஸ்டின்ஸும் ஃபுல்லாகவே நீங்கள் ஒன்ஸ் ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிட்டு நீங்கள் இது வரைக்கும் என்னென்னலாம் படிச்சிருக்கீங்களோ அந்த கொஸ்டின்ஸ் நீங்கள் ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிட்டீங்கனாலே போதுமானது. அப்புறம் உங்களுக்கு நீங்கள் குவார்டர்லி டைமில் வரும்போது உங்களுக்கு நான் எல்லாமே உங்களுக்கு நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருந்து எல்லாமே நான் பயாலஜிக்கு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஓகே, இப்போ தமிழ் பார்த்தாச்சு. இப்போ கெமிஸ்ட்ரிக்கான ஆன்சர் கீ பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து option D, second one option B. Okay, Tamil medium வேணும்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு eleventh first midterm question Kani maths அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. Eleventh first midterm question Kani maths. ஃபியூச்சர்லேயே நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் நீங்கள் இந்த வேலை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கான கொஸ்டின்ஸும் நீங்கள் பிடிஎஃப்லேயே டவுன்லோட் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? Third one option D, fourth one பார்த்துட்டிங்கன்னா fourth one option B, fifth one வந்து option B Boyle's temperature, sixth one வந்து option B, seven option B, eight option C, nine வந்து ஆப்ஷன் ஏ, டென்னு வந்து ஆப்ஷன் சி. சிட்டோன் டூ மார்க்ஸ் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் த்ரீ மார்க்ஸ் என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்றதை பார்த்துக்கோங்க. So five mark either or type தான் ஃபுல்லாகவே செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதற்கான பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லா சப்ஜெக்ட்ஸும் நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். பயாலஜி நான் சொன்ன மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ், அப்புறம் சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல நடந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ஒன்ஸ் நீங்கள் ரிவைஸ் பண்ணிட்டு நீங்கள் இது வரைக்கும் என்னென்னலாம் படிச்சிருக்கீங்களோ அதை நீங்கள் ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. எக்ஸாம் சூப்பராகவே எழுதிடலாம். ஸோ FirstMidTerm தான். அடுத்து குவார்டர்லிஸ் வரும்போது உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் போட்டுடுறேன். See you all.